நானூறு ஆண்டுகள் பழமையான சந்தம்பேட்டை சவேரியர் தேவாலயம் நாடி சென்று நன்மை பெற பொதுமக்களுக்கு நல்ல சாலை இல்லை. வரலாற்று சிறப்புமிக்க தேவாலயத்தை திரும்பி பார்க்குமா தமிழக அரசு? திருநெல்வேலியிலிருந்து சுமார் பதிமூன்று கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது சீவலப்பேரி. தாமிரபரணி ஆற்றங்கரையில் அமைந்துள்ள சீவலப்பேரியிலிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது சந்தம்பேட்டை. மிக சிறிய கிராமமான சந்தம்பேட்டையில் ஒதுக்குப்புறமான இடத்தில் நானூறு ஆண்டுகள் பழமையான புனித சவேரியர் பேராலயம் உள்ளது. இன்றைய சந்தம்பேட்டை பகுதியில் பெரும்பாலும் இஸ்லாமியர்கள்தான் வாழ்கிறார்கள். முந்தைய காலத்தில் இங்கு கிறிஸ்தவர்களும் வாழ்ந்துள்ளனர். ஆனால் கிறிஸ்தவர்கள் தாமிரபரணி ஆற்றிற்கு மிக அருகில் வாழ்ந்திருக்க வேண்டும். இப்பொழுது சந்தம்பேட்டையில் அந்த இடத்தில் தூய சவேரியர் ஆலயம் மட்டும் இருக்கிறது. அடிக்கடி ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கினால் கிறிஸ்தவர்கள் இங்கிருந்து இடம்பெயர்ந்து கலியாவூர் மற்றும் செய்துங்கநல்லூர் போன்ற இடங்களில் வாழ்ந்து வருகின்றனர். தேவாலயம் முன்பு இடிந்து சிதைந்து உருக்குலைந்து இருந்தாலும் தற்போது சிறப்பாக புனரமைக்கப்பட்டு பராமரிக்கப்பட்டு உள்ளது. இடம்பெயர்ந்த கிறிஸ்தவர்கள் இன்றும் இந்த தேவாலயத்தோடு நெருங்கிய தொடர்பு வைத்திருக்கின்றனர். வெள்ளிதோறும் முற்பகலில் திருப்பலியும் நடந்து வருகிறது. பாலை மர வியாபாரிகளின் உதவியோடு இத்தேவாலயத்தை அழகுற புதுப்பிக்கப்பட்டு இங்கு தங்கியிருக்கும் நோயாளிகளுக்காக அண்மையில் திருப்பயணிகள் தங்குமிடம் அதே பாலை மர வியாபாரிகளின் தாராள பண உதவியோடு கட்டப்பட்டு பாலை ஆயர் ஜீடு பால்ராசு அவர்களால் ஒன்பது பத்து இரண்டாயிரத்தி எட்டு அன்று திறந்து வைக்கப்பட்டது. இப்பொழுது இங்கு தங்கியிருக்கும் நோயாளிகளின் தங்குமிட பிரச்சனை நீங்கி நிம்மதியாக இருக்கின்றனர். பல நூற்றாண்டுகளுக்கு முன்பாக புனித சவேரியர் கிராமங்கள் தோறும் மணியடித்தபடி சென்று அங்கு ஆட்கள் கூடியதும் அவர்களுக்கு இயேசு கிறிஸ்துவை பற்றிய செய்திகளை கூறியும் நோயாளிகளும் சந்தித்து வந்தார். புனித பிரான்சிஸ் சவேரியர் ஆயிரத்தி ஐநூத்தி ஆறாம் ஆண்டு ஏப்ரல் ஏழாம் நாள் ஸ்பெயின் நாட்டின் நவாரே என்ற ஊரில் புகழ்மிக்க சவேரியர் அரண்மனையில் பிறந்தார். அப்பகுதியில் பாஸ்க் மொழி பேசப்பட்டது. இவரது தந்தை யுவான் தெயாசு அவர்கள் அந்நாட்டின் அரசவை நிதியமைச்சராக பணியாற்றி வந்தார். சட்டவியலில் முனைவர் பட்டம் பெற்ற அவர் பிரான்சிஸ் சவேரியர் தன்னுடைய ஒன்பதாம் வயதில் தந்தையை இழந்து தாயின் பராமரிப்பிலேயே அதே அரண்மனையில் படித்து வந்தார். ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிரான்ஸ் நாட்டின் உலக புகழ்பெற்ற பாரிஸ் பல்கலைக்கழகத்தில் மெய்யியல் மற்றும் இறையியல் கற்க தொடங்கினார். ஆயிரத்தி ஐநூத்தி முப்பதாம் ஆண்டு மெய்யியலில் முதுகலை பட்டம் பெற்றார். பின்னர் ஆயிரத்தி ஐநூத்தி முப்பதாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு வரை அதே கல்லூரியில் இறையியல் மாணவர்களுக்கு விரிவுரையாளராக பணியாற்றினார். அச்சமயத்தில் இனிகோ எனப்படும் லயோலா இன்னான்சியர் தனது முப்பத்தி ஒன்பதாவது வயதில் அங்கு கல்வி கற்க வந்தார். இனான்சியர் பிரான்சிஸ் சவேரியரை பார்க்கும் போதெல்லாம் பிரான்சிஸ் ஒருவர் உலகமெல்லாம் தனதாக்கி கொண்டாலும் தன் ஆன்மாவை இழந்துவிட்டால் அதனால் அவருக்கு என்ன பயன் என்ற இயேசுவின் திரு சொற்களை சொல்லி வந்தார்.
இந்த வார்த்தைகள் சவேரியரின் வாழ்வையே திசை திருப்பின. லயோலா இனான்சியருடன் இணைந்தார் அவர். ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு இயேசு சபை என்னும் இயக்கத்தை தொடங்கிய புனித இனான்சியருடன் இருந்த முதல் ஆறு தோழர்களில் புனித பிரான்சிஸ் சவேரியாரும் ஒருவர். பாரிஸ் பல்கலைக்கழகத்தில் பயின்ற ஏழு தோழர்களும் கல்வியை முடித்து புனித பூமிக்கு செல்லும் நோக்கத்தில் இத்தாலியின் வெனிஸ் நகருக்கு வந்தனர். அந்நகரில் ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு ஜூன் மாதம் இருபத்தி நான்காம் நாள் சவேரியார் அருள் பணியாளராக திருப்பொழிவு செய்யப்பட்டார். வெனிஸ் நகரில் இவர்கள் தங்கியிருந்த சமயத்தில் இவர்களது போதனைகள் மற்றும் நோயாளிகள் மத்தியில் ஆற்றிய நற்பணிகளால் மத்திய இத்தாலியில் இவர்களது புகழ் பரவியது. பல கத்தோலிக்க அரசர்கள் இவர்களின் பணிகளை நாடினர். புதிதாக பலரும் இவர்களுடன் இணைந்தனர். புனித பூமிக்கு செல்ல ஆவல் நிறைவேறாததால் இனான்சியர் தலைமையில் இவர்கள் அனைவரும் ரோம் நகர் வந்து அப்போதைய திருத்தந்தை மூன்றாம் பவுல் அவர்களிடம் தங்களை அர்ப்பணித்தனர். அதே நேரம் போர்த்துக்கல் அரசர் மூன்றாம் ஜான் அவர்கள் கிறிஸ்தவர்களுக்கும் ஆசியாவில் தனது புதிய காலனி நாடுகளில் நற்செய்தியை அறிவிக்கவும் உழைப்பில் ஊக்கமுள்ள அருள் பணியாளர்களை தந்து உதவுமாறு திருத்தந்தையிடம் வேண்டினர். திருத்தந்தையின் விருப்பத்தின் பேரில் புனித இனான்சியர் தனது தோழர்களில் ஒருவரை ஆசியாவுக்கென தேர்ந்தெடுத்தார். ஆனால் அவர் நோயால் தாக்கப்படவே அவருக்கு பதிலாக சவேரியாரை குறித்தார். இனான்சியர் தனது தலைவரை குறித்த அடுத்த நாளே, அதாவது ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பதாம் ஆண்டு மார்ச் மாதம் பதினைந்தாம் நாள் சவேரியார் இந்தியாவுக்கு செல்வதற்காக ரோம் நகரிலிருந்து முதலில் ஸ்பெயின் நகருக்கு பயணமானார். திருத்தந்தை மூன்றாம் பவுல் அவர்களும் ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பதாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி ஏழாம் நாள் இயேசு சபையை ஒரு துறவு சபையாக அங்கீகரித்தார். புனித சவேரியார் ஸ்பெயின் நகரில் ஓராண்டு இறைப்பணி செய்த பின்னர் இந்தியாவிற்கு கப்பல் பயணத்தை மேற்கொண்டார். ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு மே மாதம் ஆறாம் தேதி கோவாவை வந்தடைந்த அவர் முதல் நான்கு மாதங்கள் கோவாவிலும் பின்னர் கோவாவிலிருந்து கேரளா வழியாக தென் தமிழகத்தின் பல பகுதிகளில் தங்கி இறைப்பணியாற்றினார். குறிப்பாக கன்னியாகுமரி, கோட்டயம், குளச்சல், ஆலந்தலை, தூத்துக்குடி மற்றும் மணப்பாடு ஆகிய பகுதிகளில் தங்கி இறைப்பணியாற்றி வந்தார். இங்கு கிராமங்கள் தோறும் மணியடித்தபடி சென்று அங்கு ஆட்கள் கூடியதும் அவர்களுக்கு இயேசு கிறிஸ்துவை பற்றிய செய்திகளை கூறியும் நோயாளிகளை சந்தித்தும் வந்தார். புனித பிரான்சிஸ் சவேரியார் மணப்பாட்டில் தங்கியிருந்த குகை, அதற்குள் இருக்கும் சிறிய கிணறு ஆகியன இன்றும் அவரின் புனித வாழ்வுக்கு சான்றுகளாக உள்ளன. கடற்கரையில் உள்ள அந்த கிணற்று நீர் உப்பு இல்லாத நல்ல குடிநீராக இன்றும் புதுமையாக இருப்பதை திருப்பயணிகள் சுவைத்து புனித பரவசம் அடைகின்றனர். புன்னக்காயல் நோக்கிய பயணத்தில் தூய சவேரியரின் காலடிப்பட்ட இடம் இது என்று மரபு சொல்கிறது. தாமிரபரணி ஆற்றின் சீற்றத்தினாலும் வெள்ளப்பெருக்கினாலும் இங்கிருந்த மீனவ குடும்பங்கள் ஆற்றிற்கு அப்பால் இருக்கும் கலியாவூர், தூத்துக்குடி, காளான்கரை, இலங்கை போன்ற இடங்களுக்கு இடம்பெயர்ந்து சென்றிருக்கின்றனர். நீண்ட காலமாக இந்த புகழ்பெற்ற சந்தம்பேட்டை தூய சவேரியரின் ஆலயம் சிதைந்த நிலையில் இருந்தது. இப்பொழுது புதுப்பொழிவுடன் தோற்றமளிக்கிறது. இங்கிருந்த தூய அந்தோணியார் திருவுருவம் தான் இப்பொழுது புளியம்பட்டி திருத்தலத்தில் இருக்கிறது. இதுதான் புளியம்பட்டி புதுமை சுரூபம். அற்புதங்கள் பல நிகழ்வு சந்தம்பேட்டை சவேரியார் ஆலயத்துக்கு செல்வதற்கு சீவப்பேரியிலிருந்து சரியான சாலை வசதி இல்லை. குண்டும் குழியுமாக மண்மேடுகள் சூழ்ந்த சாலையில் சிரமப்பட்டு பயணித்து ஆலயத்திற்கு வருவதாக ஆலயத்துக்கு வரும் விசுவாசிகள் தெரிவித்தனர். நானூறு ஆண்டுகளுக்கு பழமையான இந்த பேராலயத்திற்கு செல்லும் சாலையை புனரமைத்து ஆலயத்தில் மேம்பாட்டு பணிகளை மேற்கொண்டு தர வேண்டும் என தேவாலயத்திற்கு வரும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இந்த ஆலயம் ஒரு நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் உள்ள ஒரு பழமை பழமை வாய்ந்த ஒரு ஒரு பேராலயம், சவேரியார் ஆலயம். இந்த ஆலயத்துக்கு வந்திருக்கிற எல்லா பிள்ளைகளும் ஒரு நல்ல சுகத்தை பெற்றுக்கொள்கிறார்கள். புனிதரின் ஒரு ஆசீரை பெற்றுக்கொள்கிறார்கள். அந்த அந்த ஒரு இறை நம்பிக்கையோடு மக்கள் சவேரியார் சவேரியார் ஆலயத்துக்கு தேடி வந்து கொள்கிறார். வந்திருக்க ஆள்களுக்கு, வந்திருக்க மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு சுகத்தை கொடுத்து, சுக பல நலனை கொடுத்து ஆண்டவர் இறை ஆசீரோடு ஆசீர்வதித்து கொண்டிருக்கிறார். வருகிற மக்களுக்கு எல்லா பிள்ளைகளுக்கும் ஆண்டவர் மேலே ஒரு பற்றுதல் இருக்குது. அதனால் ஒரு புரிய ஒரு பெரிய புனிதமான ஒரு ஸ்தலம் சந்தப்பட்டை சவேரியார்.
எங்கள் ஊர் அரங்கூருங்க, தொட்டியம் பக்கத்தில், திருச்சி மாவட்டம் தொட்டியம் பக்கத்தில் அரங்கூர் சின்ன கிராமந்தான். அங்கே இருந்தோம். என் பொண்ணு காலேஜுக்கு நான் சேர்த்து விட்டேன். மொதல் வருஷத்துலேயே பிடிச்சி அனுப்பிவிட்டேன். மொதல் வருஷத்துலேயே ஒரு இருபது நாள் தான் காலேஜுக்கு போனாள். அப்புறம் எங்கேயோ பயந்துக்கிட்டு வந்துட்டாள். வந்து அங்கேயும் ரெண்டு தாவலை பார்த்தோம். சர்ச்சு கோயிலில் தான் மூணு நாள் இருந்தேன். ரொம்ப இதாக இருந்தாங்க. அப்புறம் அங்கேருந்து இங்கே கூட்டிக்கிட்டு வந்துட்டேன் புளியம்பட்டிக்கு, அந்தோனியார் கோயிலுக்கிட்டேயே. அங்கேயே வந்து இப்போ மூணு நாலு அஞ்சு ஆறு மாதம் ஆயிடுச்சு. அங்கேயே இருந்து இங்கேயும் வர்றோம். வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை இங்கே வர்றோம். வந்து இங்கேயும் சாமி கும்பிட்றோம். அந்தோனியார் கோயிலுக்கிட்டேயே இருக்கிறோம். அங்கே ராஜா கோயிலுக்கும் ஒரு தடவை போய் ஆறு நாள் இருந்துட்டு வந்தோம். என்னமோ ஆண்டவன் ஏசப்பா, அந்தோனியார், மாதாம்மா, சபரியார், ஆண்டவன் என் குழந்தைய நல்லா காப்பாற்றிட்டாங்க ஐயா, நல்லா ஆயிட்டாங்க.
நல்லாயிட்டாங்க, இப்போ நல்ல குணமாயிட்டாங்க.
என் பேர் குணசேகரன், ராஜபுலி அந்த சிவகங்கை மாவட்டம். அங்கேருந்து இந்த புளியம்பட்டியில் வந்து இருந்து இந்த சபரியார் கோயிலுக்கு நானூறு ஆண்டுகள் இருக்கிறதுனால சொல்லவும் இங்கே வந்து நாங்கள் இருக்கிறோம்.
என்ன விஷயத்துக்காக இங்க வந்திருக்கீங்க?
இந்த புள்ள டென்த்து படிச்சுக்கிட்டு இருக்கும்போது நான் வெளிநாட்டில் இருந்தேன்.
அப்படி இருக்கும்போது செய்வனை செஞ்சுட்டாங்க. ரெண்டாயிரத்தி மூணில் வீட்டில் இருக்கும்போதே காலடி மண் எடுத்து மண்ணை எடுத்து தலைமுடியை எடுத்து செய்வனை செஞ்சது சொந்தக்காரன் தான் செஞ்சது. அந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து தமிழ்நாடு பூரா ஆஸ்பத்திரி பூரா சுற்றி பார்த்தேன், ஒன்றும் சரியில்லை. அதோடு இந்த இடத்துக்கு வருவோம்னு புளியம்பட்டி கோயிலை சொன்னாங்க. அங்கே வந்து ரெண்டு வருஷமாக இருந்தேன். அங்கேயும் மாற்றவாதம் இல்லாமல் கொஞ்சம் இதாக இருந்துக்கிட்டு இருந்துச்சு. சரி, இப்போ சாமிகிட்ட கேட்டேன், பெரிய சாமியார் எனக்கு உதவி செய்வார். அதே மாதிரி அவர் சொன்னார், இங்கே வந்து மாறி இருங்க தேவலை ஆயிரும் அப்படிங்கும். நான் இங்கே வந்து இருக்கவும் இப்போ ரெண்டு நேரம் சாப்பிடுது சாப்பிடுது ஒரு நேரம் தூக்கம் இல்லைனாலும் ஒரு நேரம் தூங்குது.
ம்
எவ்வளோதான் அந்த அடிபுடி இதுகளை வந்து கொஞ்சம் அடக்கி வச்சுருக்கு இவர் வாசலில் வந்து.
ம் சரி ரைட். இங்கே நீங்கள் பிரார்த்தனை பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் இப்போ சாப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க, நல்ல குணமாயிட்டு வராங்க.
ஆ நல்லா குணமாக இது இன்னமும் முழுசாக குணமாக ஆகணும்.